ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விசுவாசத்தில் வாழுதல். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மோஹித் நடக்கும்போது அவரால் சமநிலையில் சரியாக நடக்க இயலாத காரணத்தால் அவருடைய மருத்துவர் அவருக்கு சில உடற்பயிற்சி சிகிச்சைகளை பரிந்துரைத்தார். ஒருமுறை அவருடைய சிகிச்சையாளர் அவரிடம், நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதையே அதிகமாக நம்புகிறீர்கள், அது தவறாக இருந்தாலும் கூட அதைத்தான் நம்புகிறீர்கள். எனவே நீங்கள் உங்களுடைய உடலின் மற்ற அமைப்புகளை சார்ந்து கொள்வது இல்லை. ஏனெனில் நடக்கும்போது உங்கள் பாதத்தின் கீழ் நீங்கள் என்ன உணர்கின்றீர்களோ, மேலும் உங்கள் அகச்செவி உண்டாக்கும் உள்ளுணர்வுகளும் கூட நீங்கள் சமநிலையாய் நடப்பதற்கு உதவுகின்றன என்று கூறினார். நீங்கள் எதை பார்க்கின்றீர்களோ அதையே அளவுக்கு அதிகமாக நம்புகிறீர்கள். இது கோலியாத்தை எதிர்த்த ஓர் இளம் ஆடு மேய்ப்பவனாகிய தாவீதின் கதையை நமக்கு நினைவூட்டுகின்றது. நாற்பது நாட்களாக பெலிஸ்தரின் மிகச்சிறந்த வீரனான கோலியாத் இஸ்ரவேலின் இராணுவத்திற்கு முன்பாக கொக்கரித்து கொண்டு தன்னோடு சண்டையிடும்படி யாரையாகிலும் அனுப்புமாறு அவர்களை கிண்டல் செய்து கொண்டிருந்தார். சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆனால் ஜனங்கள் இயல்பாக எதை கவனித்தார்களோ அதுவே அவர்களுக்கு அச்சத்தை வருவித்தது. அப்பொழுதுதான் இளம் தாவீது அங்கே வருகிறார். ஏனெனில் அவருடைய தந்தை அவர் மூத்த சகோதரர்களுக்கு உணவை வழங்குமாறு அவரை அங்கே அனுப்பியிருந்தார். வசனம் பதினெட்டு. இந்த சூழ்நிலையை தாவீது எப்படி பார்த்தார்? அவர் தன்னுடைய பார்வையை கொண்டல்ல, மாறாக தேவன் மேல் கொண்ட நம்பிக்கையில் அதை பார்க்கிறார். அவரும் ஒரு இராட்சசனை பார்த்தார். ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்களை விடுவிப்பார் என்பதை உறுதியாய் நம்பினார். அவர் சிறுவனாய் இருந்த போதிலும் சவுல் ராஜாவிடம், இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியது இல்லை, நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன் என்று கூறினார். வசனம் முப்பத்தி இரண்டு. பின்பு கோலியாத்திடம், யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். வசனம் நாற்பத்தி ஏழு. அதைத்தான் தேவனும் செய்தார். தேவனுடைய குணாதிசயத்தையும் வல்லமையையும் நாம் நம்புவது பார்வையால் அல்லாமல் விசுவாசத்தால் நெருக்கமாக வாழ நமக்கு உதவும். கூறினவர் ஆனி சிட்டாஸ். நீங்கள் எதோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள்? இந்த காலகட்டத்தில் தேவனோடு விசுவாசத்தில் நடப்பது உங்களுக்கு எவ்வாறு தோன்றுகிறது? அன்பு தேவனே, என்னுடைய போராட்டங்களில் உம்மையும் உம்முடைய சுபாவத்தையும் நம்புவது என்றால் என்னவென்று எனக்கு காண்பித்தருளும். நீரே வல்லமையும் அன்பும் உள்ள தேவன் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.